அழுகிறே. மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தாவது காலை மன்னா செய்திக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த இரவு முழுவதும் தேவனாகிய கர்த்தர் பாதுகாத்து அற்புதமாய் மூன்றாவது மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமையை சந்திக்க கொடுத்த கிருபைக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் உங்களை அற்புதமாய் அடையாளமாய் நீங்கள் குடியிருக்கிற பகுதிகளிலே நம்முடைய தேசத்திலே உங்களை வைப்பாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற தேசமெங்கிலும் இருக்கிற எல்லா ஊழியக்காரங்களுக்காக, அவங்க குடும்பத்துக்காக, அவங்களுடைய சுகத்துக்காக, அவங்களுடைய ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிப்போம். குறிப்பாக நீங்கள் அங்க வைக்கிற திருச்சபை ஊழிய குடும்பத்துக்காக ஜெபியுங்கள். உங்கள் ஊழியத்தை தேவன் ஆசீர்வதித்து பெருக செய்யும்படியாய், உங்க ஊழியக்காரங்களும் சுகமாய் இருக்கும்படியாய் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த இடத்துல வாசிக்கிறோம், ஆசீர்வாதம் கட்டளையிடுவார், உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாருமே எப்படி விரும்புவோம்னா, நான் ஆசீர்வாதமா இருக்கணும், அநேகருக்கு கொடுக்கணும், என் மூலமாய் பல ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படணும்னு சொல்லி எல்லாருடைய விருப்பமும் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும். களஞ்சியம் என்றால் ஆங்கில வேதாகமத்துல போட்டிருக்கிறது ஸ்டோர் ஹவுஸ்ன்னு போட்டிருக்கு. அதாவது அந்த உணவுகளை சேர்த்து வைக்கிற இடத்தை குறிக்கிறது. ஒருவேளை விவசாயம் பண்ணுவாங்கன்னா அந்த விவசாயத்தை விதைக்கக்கூடிய அந்த விதைகளை சேர்த்து வச்சு வச்சிருப்பாங்க. ஸ்டோர் ரூம் வச்சிருப்பாங்க. எல்லா கா- காரியங்களும் சேர்த்து வைப்பதற்காக ஒரு அறை வச்சிருப்பாங்க. வேதம் சொல்லுகிறது, அந்த அறையை கர்த்தர் ஆசீர்வதிப்பாரா. அவர் ஆசீர்வதிக்கும் போது எல்லாமே பூரணமாக இருக்கும். ஒருவேளை இந்த நாட்களில ஒருவேளை உங்களுடைய பணத்தை கூட நம்ம ஒப்பிட்டு பேசலாம். எனக்கு போதுமான பணம் இல்லையே, என் பணம் ஆசீர்வாதமா இல்லையே, பணம் வருது ஆனா தங்க மாட்டுக்க அப்படின்னு சொல்லி கூட நீங்க யோசிக்கலாம், வேதனைப்படலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தான் நம்முடைய களஞ்சியங்களை ஆசீர்வதிக்க முடியும். நம்முடைய விதைகளை நம்ம சேகரித்து வைத்திருக்கிற அந்த ஸ்டோர் ரூம்ல நல்ல பொருட்களை கொடுக்க கர்த்தரால மட்டும்தான் முடியும். ஒருவேளை உங்களுக்கு தேவைகள் அதிகமா இருக்கலாம், என்ன செய்வது யோசிக்கலாம். தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எனக்கு இவ்வளவு தேவை இருக்கு, நீர் தான் எங்களை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெபித்தால் நிச்சயம் ஆண்டவர் வழிவாசலை திறப்பார். அவர் ஆசீர்வதிக்காத பட்சத்துல நம்ம ஆசீர்வாதமா இருக்க முடியாது. எனவே வசனம் சொல்கிறது, கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடுகிற எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். சில நேரங்கள்ல நம்ம திறமை, நண்பர்கள், நம்முடைய பணம், நம்முடைய பொருட்களை வச்சு மேல வந்துடலாம், என்னுடைய அறிவை பயன்படுத்தி வந்துடலாம் சொல்லி எவ்வளவோ வேலைகளை செஞ்சு செஞ்சு பார்க்குறோம். ஒண்ணுமே மிச்சம் இல்லை, ஒண்ணுமே சேகரிக்க முடியல. நம்ம ஸ்டோர் ரூம்பு கூட அப்படி சும்மா வெறுமனையா இருக்கிறது, பொருட்கள் இல்லாம இருக்கிறது, விவசாயத்துல ஆசீர்வாதமா இல்லாம இருக்கிறது, அது சேர்த்து வைக்க முடியாம அந்த ஸ்டோர் ரூம்பே சும்மா இருக்கிறது. என்ன செய்வதுன்னு தெரியல. ஆனா கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதிக்கணும். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, என் ஸ்டோர் ரூம்பை, என் களஞ்சியத்தை, நான் சேகரிச்சு வைக்கிற அந்த இடத்த நீங்க பொருட்களால நிரப்புங்க. நான் படுகின்ற பிரயாசம், நான் கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் உங்க ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். வேதத்துல ஈசாக்கை பற்றி பார்க்கிறோம். ஈசாக்கு அந்த தேசத்துல விதை விதைத்தானா, கர்த்தர் அவனோடு கூட இருந்ததுனால அதே வருஷத்துல நூறு மடங்கு பலன் பார்த்தானா. நம்முடைய வாழ்க்கையில நம்ம செய்கிற வேலையில கர்த்தருடைய ஆசீர்வாதம் வேணும். உங்க பிள்ளைங்க வெளிநாட்டுல இருக்காங்களா? உங்களுக்கு தெரிந்தவங்க வெளிநாட்டுல இருக்காங்களா? ஒருவேளை உங்க குடும்பத்தை சார்ந்தவங்க வெளிநாட்டுல இருக்காங்களா? அங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்களா? அதை கேட்கும்போது உங்க மனசு உடைஞ்சு போகுதா? ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே அவங்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்லுங்க. நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்கு ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த காலை மன்னா நேயர்களை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க களஞ்சியங்களிலும் அவங்க கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்கப்பா. நீர் சொன்னால் ஆகும், நீர் கட்டளையிட்டால் நிற்கும். ஆண்டவரே, பொருளாதார ஆசீர்வாதம் உண்டாகட்டும், பொருட்களின் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். விவசாயம் செய்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. விவசாயத்துல போதுமான வருமானம் வர உதவி செய்யுங்க. எல்லா நஷ்டங்களும் மாறட்டும். ஒவ்வொரு பயிரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறேன். நல்ல நூறு மடங்கு பலனை கொடுக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, சரீர ரீதியை பலவீனத்தோடு இருக்கிறவங்களுக்கு எல்லா பலவீனம் நீங்கட்டும். குறிப்பாக எல்லா பரிசுத்த வான்களையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவங்க ஊழியங்கள் இன்னும் சிறப்பாய் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. இந்த காலை மன்னா செய்தியின் மூலமா நீர் மகிமைப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம். அநேக பண தேவைகளோடு சிலர் இருக்கிறாங்கப்பா. அந்த பண தேவைகளை கர்த்தர் சந்திப்பீரான்னு ஜெபிக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. கர்த்தர் மேன்மேலும் உன்னை ஆசீர்வதிப்பார் என்ற வசனம் நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன். உங்க ஆளுகை இந்த நாளில் உண்டாகட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியின் வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனையை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.